நெல்லை மாநகராட்சி ஆணையாளரிடம் திருநெல்வேலி அனைத்து மோட்டார் தொழிலாளர்கள் பாதுகாப்பு நலச் சங்கத்தினர் சிமெண்டு சாலை அமைப்பதற்கு பதிலாக தார் சாலை அமைக்க கோரி மனு அளித்தனர். திருநெல்வேலி அனைத்து மோட்டார் தொழிலாளர்கள் பாதுகாப்பு நல சங்க தலைவர் சுப்பிரமணியன், செயலாளர் ராமமூர்த்தி, பொருளாளர் செல்வம், துணைத் தலைவர் கல்யாணசுந்தரம், துணைச் செயலாளர் முத்துராமன், நிர்வாக குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் இருநூறு மைனஸ்க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இணைந்து மாநகராட்சி ஆணையாளரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அந்த மனுவில் நயினார் குளம் மார்க்கெட் பகுதியில் சிமெண்டு சாலை அமைக்கும் நடவடிக்கையை மாநகராட்சி நிர்வாகம் எடுத்துள்ளது. சிமெண்டு சாலை அமைக்கும் பணி நடைபெற்றால் மூன்று மாதங்கள் இந்த சாலையில் எந்தவித வாகன போக்குவரத்தும் செல்ல முடியாது. இதனால் இந்த பகுதியில் மோட்டார் தொழில் செய்து வரும் தொழிலாளர்களுக்கு தொழில் பாதிப்பும் வாழ்வாதாரம் பாதிப்பும் ஏற்படும். இதனால் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பரிதவிக்கும் நிலை ஏற்படும். எனவே இந்த பகுதியில் ஒரே நாளில் சாலை அமைப்பதற்கு ஏதுவாக தார் சாலை அமைக்க வேண்டும் என அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டு இருந்தது.
திருநெல்வேலி அனைத்து மோட்டார் தொழிலாளர்கள் பாதுகாப்பு நல சங்கத்தின் தலைவர் என்ற முறையில் இன்றைக்கி மாநகராட்சியில் ஒரு மனு கொடுக்க வந்திருக்கிறோம். காலங்காலமாக நயினார்குளத்தங்கரையில் வந்து தார் ரோடு தான் இருந்துட்டு வருது. இப்போ தச்சநல்லூரையும் ஆர்ச்சி இணைக்கக்கூடிய மெயினான சாலை, அதில் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஐம்பது வாகனங்களாக சென்றுக்கிட்டு இருக்குது. இதில் வந்து எழுபது சதவீதம் தார் ரோடை போட்டுட்டாங்க. இப்போ முப்பது சதவீதம் சிமெண்ட் ரோடை போடணும்னு சொல்கிறாங்க. இதனால் மூணு மாதத்துக்கு அந்த ரோடை அடைக்கணுங்காங்க. இந்த மூணு மாதத்துக்கு அந்த ரோடை அடைச்சாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு தொழிலாளர்கள் ஒர்க் ஷாப் தொழிலாளர் வாழ்வாதாரம் பாதிக்கும். அவங்க வந்து ஒர்க் ஷாப்புக்கும் போக முடியாது, தொழிலும் பண்ண முடியாது, அவங்க குடும்பமும் பாதிக்கும். இதனால் வந்து எங்களுக்கு வந்து அதில் வந்து சிமெண்ட்டு வேண்டான்னு சொல்லி கருப்பு கருத்து கேட்பு கூட்டமும் நடத்தினாங்க இதே மாநகராட்சியில். அந்த பகுதியில் இருக்க அஞ்சு சங்கங்கள், ஒன்று பழைய இரும்புக்கடை சங்கம், காய்கறி மார்க்கெட் சங்கம், வத்த மார்க்கெட் சங்கம், விவசாயிகள் சங்கம், எங்கள் சங்கமும் அதில் கலந்துக்கிட்டது. இந்த அஞ்சு சங்கமுமே அதில் வந்து எங்களுக்கு வந்து சிமெண்ட் ரோடு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதே மீறி நேற்று ரோடை அடைக்கக்கூடிய வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை அடைச்சா உங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும். இன்னும் ஒரு நாலு மாதத்தில் சட்டமன்ற எலெக்ஷன் வருது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் தொழிலாளர்கள் வந்து இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த ரெண்டாயிரம் தொழிலாளர் தனி மனிதன் அல்ல, இரண்டாயிரம் ரெண்டாயிரம் குடும்பம். ஓட்டுன்னு எடுத்தால் பத்தாயிரம் ஓட்டு. இது ஆளுங்கட்சியை பெருசாக பாதிக்கும். அதுவே மனத்தில் கொண்டு தயவு செய்து பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் வந்து அதில் தார் ரோடு தான் போடணும், சிமெண்ட் ரோடு போடணுங்கிறத தயவு செய்து கைவிடுங்க. எங்களை போராட தூண்ட வேண்டாம் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.